அடிவயிறு கணக்குதடி அல்லிலேலேலோ. அடியை அடியை கையில ஏத்துறீன்னா பையில ஏத்திக்கிட்டு இருக்க.
இனிமேல் மைக் செட்டுக்காரருக்கு வாதம் தள்ளலாம்.
தள்ளும் தள்ளு.
கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறேன்.
என்னடி வவரு கணக்குது?
இப்பதான் என்ன பாடிட்டு வந்தேன்.
என்ன பண்ண?
ஆறாயே 5 மாசம் அல்லலே லேலோ, என் அடிவயிறு கணக்கு தடி அல்லே லேலோ.
ஆளாகி அடிவயிறு கணக்குதடி அல்லிலேலேலோ.
மங்கைக்கு ஆசைப்பட்டு அல்லலே லேலோ, நான் மாமனாரே மாமனாரே நான் மாமனாரே வச்சிருந்தேன் அல்லே லேலோ.
என்னாச்சு? யாருடி அது? என் மங்காய்க்கு ஆசைப்பட்டு அல்லிலேலேலோ. என் மாமனாரே என் மாமனாரே மாமனாரே வச்சிருந்தே அல்லிலேலேலோ.
பெண்ணா பிறந்ததுக்கு நான் இந்த ஒரு மண்ணா பிறந்திருக்கலாம்.
பண்ணிட்டேன்.
ஏனே ஜெயிக்கணே, ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்க கூடாதுங்கிற?
ஏப்பா ஏடி
பெண்ணா பிறந்தா எவ்வளவு அவஸ்தை. எங்க அம்மா என்னை எப்ப பார்த்தாலும் திட்டுறாங்க, வயசுக்கு வரல வயசுக்கு வரலன்னு.
ஏன் திட்டுறாங்க? வந்துட்டா
வயசுக்கு வரதுன்னா என்னன்னு தெரியுமா எனக்கு?
என்ன?
எல்லா பிள்ளைகளும் வயசுக்கு வந்துட்டாங்க, நீ மட்டும் வயசுக்கு வரலைனாங்க.
சரி, அப்புறம்
எனக்கு வந்துருச்சு கோபம். நேரா விளையாட்டு மைதானத்துக்கு போயிட்டேன்.
போய்
வயசுக்கு வரணும்னு விளையாட்டு மைதானத்துல போய் வயசுக்கு வந்துடணும்.
சரி, எப்படி?
எப்படி வர்றது தெரியாதா?
ஏண்டி ஒரு சந்தேகம், இந்த வயசுக்கு வர்றதுன்னு என்ன?
என்ன அது பெரிய சீக்கு, பேசாம இரு.
ஏப்பா?
அதான் வயசுக்கு சொல்றாங்க தெரியலையா? நான் சரி விளையாட்டு மைதானத்துல போய் வயசுக்கு வந்துடலான்ட்டு போனா அங்க போய் எப்படி வயசுக்கு வர்றதுன்னு யோசனை பண்ணணும்.
சரி, ஓ
இந்த சர்க்கிள் இருக்குல்ல, சரிக்குட்டி விளையாடுறது, சரிக்குட்டி விளையாடுவோம்ல சல்லுன்னு, அது அங்க இருந்துச்சு.
சரி கூட்டுனா ஆமா, சரி,
இதுல ஏறி உட்காந்து எப்படியாவது இன்னைக்கு வயசுக்கு வந்துடணும் அப்படின்னு போனேன்.
சரி,
அங்க போய் பாக்குறேன், அது தூர் புடிச்சு கிடக்குது.
அப்புறம்
யாருமே விளையாடல போல இருக்கு. சரி, எது எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம வயசுக்கு வரணும்.
நம்மளுக்கு என்ன? ஆமா, சரி,
நானும் மேலே ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்து மேல இருந்து கீழே வரலான்னு சல்லுன்னு வந்தே பாரு.
சர்றன்னு.
படுவாய் பயலுக விளையாட்டு பயலுக எவனோ 2 ஆணியை நட்ட குத்தலாம் அடிச்சு வச்சிருந்துருக்குறாங்க.
ஆடாடா, அப்புறம்
ஆணியை நான் கவனிக்கல. நான் மேல இருந்து சல்லுன்னு வர அந்த 2 அணியும் லவக்குன்னு கிழிச்சு விட்டுருச்சு.
வந்து எதடி கிழிச்சிச்சு?
ஓண்டனை காட்டவா முடியும்? நத்தம்னால நத்தம் அது பாட்டுக்கு போகுது.
என் மேலூர் புழுதி பெட்டி
கொட்டாம்பிட்டி ரத்தம் ஓட்டமா ஓடுது.
ரத்தமா
ஆஹா, இப்படி கிழிஞ்சு போச்சே, டாக்டர்கிட்ட போய் தையல் போடலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட போனேன்.
சரி,
போய் சார் சார் இப்படி கிழிஞ்சு போச்சேன்னு அவர் அளவு துணி கொண்டுட்டு வானாரு.
அளவு எதுக்குடி அளவு துணி?
துணி ஏற்கனவே அவர் டெய்லரா இருந்திருப்பார் போல இருக்குது.
சரி,
அளவு துணி கேட்டாரு. என்கிட்ட அளவு துணி இல்லைன்னு. அப்பனா என்னால தைக்க முடியாதுன்ட்டாரு.
சரி,
அட போயாட்டு வீட்டுல போய் 10 ரூபாயில வேலையை முடிச்சுட்டேன்.
வெறும் 10 ரூபா தான் செலவு.
எப்படி முடிச்ச?
போனோடனே 2 ஃபெவிக்விக் வாங்கினேன்.
சரி.
எங்கன கிழிஞ்சிருக்குதோ அங்கன ஊத்துனேன். கிச்சுன்னு ஒட்டிக்கிச்சு. இப்போ ஒண்ணுக்கு கூட அடிக்க முடியல.
அப்புறம் என்னடி ஆச்சு?
உங்ககிட்ட இருந்து கடப்பாறை இருக்கு.
ஏய், நம்மளுக்கு கருங்கர பாடுறதுக்கு ஒரே குத்த குத்தி தள்ளி.
உன் கடப்பாறை முன்ன கடப்பாறை என்னைக்கே போயிருச்சு, எனக்கு தெரியும். மொனை போயிருச்சு.
ஐயா,
இருந்தாலும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும், ஆடணும் பாடணும் விளையாடணும். அடியே
அடியே அவளே
என் வாழ்க்கை பாலாக்கா போலாக்கா வாழ்.
பிறந்தவளே, ஆட்டி அழைச்சவளே, வீட்டுக்கு ஏன்
ஏன் நான் கால தாமதமா?
காலம் தாமதம்.
அடி வைக்கிறத வச்சு போடுறத போட்டியில நான் வரணும்.
எதை வச்ச, எதை எடுத்த, எதை போட்ட?
எல்லாத்தையும் வச்சு தாண்டி நான் வரணும். உங்களுக்கு என்ன லவக்க லவக்கன்னு தூக்கி வச்சிருப்பீங்க.
நெஞ்சுக்குள்ளே இல்லாதேன்னு சொன்னால் தெரியுமே.
இதுல பழைய துணியும் பந்து இருக்கு, சொன்னா புரியுமா?
உண்மையை ஒத்துக்கிறவ நீ ஒருத்திதான். உன் கூந்தல் இவ்வளவு நீளமா இருக்கு, என்ன காரணம்?
என்ன நான் கொசுமத்திரம் தேய்க்கிறேன்.
உன் மேனி பளபளன்னு தக தகன்னு மின்னுதுடி.
500 ரூபாய்க்கு பவுடர் வாங்கிட்டு வந்தா 500 பவுடர் அள்ளி அப்பிட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நானும் பொண்ணுதான், நீயும் பொண்ணுதான்.
ஆமா
நானும் சட்டை போட்டிருக்கேன், நீயும் போட்டிருக்க.
ஆமா ஆமா.
எனக்கு பாரு கொட கொடன்னு இருக்கு, உனக்கு மட்டும் கண்ணை குத்துற மாதிரி கச்சுன்னு நச்சுன்னு கூர்மையா இருக்கு. எப்படி தைச்ச?
நீங்களாம் அளவு துணி கொடுப்பீங்களா?
ஆமா, வேற என்ன பண்ணுவ?
நான் அளவு துணி கொடுக்க மாட்டேன். புது துணியை மட்டும் கொண்டு போய் டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு போட்டிருக்கிற துணியெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி நின்று
கொடுத்துட்டு அவுத்துட்டு
என்ன மொழு மொழுன்னா?
மனுஷன் இஞ்சி டேப் எடுத்து
அன்னைக்கு அந்த டேப் எடுத்து இப்படி பிடிக்க வந்தாரு.
சரி,
வந்தவர் என்னைய பார்த்தோன்னே
ஏண்டி போயிட்டானா?
அப்புறம் என்னடி ஆச்சு?
அந்த டெய்லர் அதோட சேர்த்து போயிட்டாரு.
அப்புறம் எப்படித்தான் தைச்சாரு?
ஐயா ஐயா, அப்ப எதை பார்த்து செத்துருப்பாரு?
எதை பார்த்தாரோ யாருக்கு தெரியும்.
சரி, ஏன் இன்னைக்கு தெலுங்காய் வந்தா நம்ம ஆடி பாடி விளையாடணும்.
போலாமே, போவோமே ஊர்மேலே.
போலாமே போலாமே. ஏ ஏ ஏ அது புறா.
செஞ்சானா செஞ்சானா
எதை புடிச்சு சொல்லி செய்யறாங்க?
செஞ்சு நக்கடி சினக்க நக்கடி.
ஏண்டி, கொஞ்ச நாள் நீ பொம்பளை பிள்ளை தானே, அடக்கு கொடுக்கறக்கா?
ஏமா இதுக்கு மேலேயுமா நான் எல்லாம் பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருப்பேன்.
என்ன என்ன எடுத்து காட்டு? ஏய், நீ சரியான பொம்பளை.
நீ எடுத்துக்காட்டு, நீ எடுத்துக்காட்டு.
அடி அறிவு கட்ட மூதேவி, இந்த எடுத்து காட்டாடி.
நீ எந்திரி.
ஏய் ஏய் ஏய், என்னடி என்னடி?
என்ன வந்து கிரிக்கெட் விளையாட எடுத்துட்டு போயிடாதா?
நீ எடுத்து தூக்கி அப்புறம் அப்புறம் தாடி பச்சை பிள்ளை பையன்
ஏண்டி நீ வச்சிருக்கிறது பந்தா?
அப்புறம் என்ன நினைச்சு பாரு, ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கும்.
ஐயோ,
அங்க ஓடிடுச்சு. ஏன் அதெல்லாம் டூப்பு, இதெல்லாம் ஒரிஜினல்.
ஏன் எங்க நீ அந்த மாதிரி ஒரு
ஒன்னமா நாங்க தூக்கி போட முடியாது தெரியுமா?
ஏய் இந்தடி, நீ இருக்க வேற இதோடவ ஏடி எடுத்து காட்டுன்னு சொன்னா உடனே அதைத்தான் எடுத்து காட்டுவியாடி
அது இல்லடி.
நாளா லவக்குன்னு எடுத்து காட்டிடுமாமா?
காட்டா இருக்கணும். பெண்களுக்கு ஒரு எடுத்து காட்டா இருக்கணும்னா நீ எடுத்து
அப்படின்னு தான் அவ சொல்றா. நீ வந்து எடுத்து காட்டு எடுத்து காட்டுன்னு அவ ரோசக்காரியோ எடுத்து காமிச்சிட்டா.
நான் லவக்கு எங்க நீ ரோசக்காரனே எடுத்து காட்டுறேன்.
இப்ப அவுத்து காட்டினா அவுத்து காட்டிடுவியா?
வெளியில எடுத்து போடுறேன்,
ஏ போடி.
எடுத்து போடுறேன் பாப்போம்.
இங்க பாரு, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
அதான் உண்மை.
அப்பா அரண்மனையை தவிர வேற எங்கேயும் போக கூடாதுன்னு இருக்காரு.
ஐயோ ஆமா, இருக்கிற அளவுக்கு தான் பிடிச்சாரு.
அடியில பிடிப்பாரு, அடிப்பாருடி.
ஆமா போலாம்.
ஆமா, அதனால கொஞ்ச நேரம் சின்ன
இது மொன்னப்பாம்பு கணத்துக்கு போந்துருச்சா என்னமா?
சுறுசுறுப்பா விளையாடணும்.
போலாமா?
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடி தங்கச்சி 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 புஞ்சையின் நஞ்சையின் எங்க பூமைய சாமியை என் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏடி தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையின் நஞ்சையின் எங்க பூமைய சாமியை என் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம், கிளிகள் பறந்து ஆடு, குயில்கள் பறந்து பாடு, காலம் பொது நேரம் இனி பாடும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைதான் எனக்கொரு காமதேவதை.
தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ நினைத்தால் நினைத்திடும் வாழும் நாள் வரை.
குழந்தைகள் கூட குமரியும் ஆட மஞ்ச மாருதம் பாடுதே.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
நான் தூங்கியே நாளானது அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நாளேடியோ நூலானது அது எனக்கு ஒரு மோகம் வந்தது.
குழந்தைகள் கூட குமரியுமான மஞ்ச மாறுதம் பாடுதே, பழைய மாறுதம் தேடுதே.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெல்லாம் வீசும் பூவாசம்.
கிளிகள் பறந்து ஆடு, வண்ண குயில்கள் பறந்து பாடு, புது காலம் புது நேரம் இனி பாடும் நேரம் இந்நேரம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏழு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையை நஞ்சையை இந்த பூமியை சாமி இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள ஏழு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையை நஞ்சையை இந்த பூமியை சாமியை இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி.
அடே அப்பா எப்படி இருக்கிறது?
ஆமா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி?
எனக்கும் தாமா சேராம சேர்ந்திருக்கிறோம் இல்லையா?
ஆமா, நீ ஒரு பாட்டு.
அதான உண்மை.
ஆமாடி, அதான் உண்மை.
எவ்வளவு நாளைக்கு அப்புறம்
ஒரு சின்ன பாட்டு நாங்களே தானே பாடிட்டு இருக்கோம்.
அம்மா நான் 10 பாட்டு பாடுவோமா?
நீ பாடு. ஏய்,
இழுத்து வாசி பாடுவியா?
ஏஜென்ட்கார சொல்லிதான் அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
என்ன சரி, ஒரு பாட்டு தெய்வீக பாட்டு.
ஒத்த பாட்டு பாடு, ஒரே பாட்டு. நீ பாடுறது காதுல நுழையிற மாதிரி பாடணும். ஆமா, அதான் காதுல நுழையிற மாதிரி பாடு.
10 பாட்டு பக்தி பாட்டு. முருகன் தான் நம்மளுக்கு வந்து மூல கடவுள்.
பாடுறி பாடுறி
முருகனை பத்தி பாடட்டா? சரி.
பாடுடி பாடு.
தைப்பூச திருநாளில் தண்ணிய போட்டு ஆடுவோம், தகராறு வந்து விட்டால் தலை தெறிக்க ஓடுவோம்.
வாங்கடி இல்ல.
தைப்பூச திருநாளில் தண்ணிய போட்டு ஆடுவோம் ஆடுவோம்.
ஏண்டி அன்னைக்கு தான் உனக்கு கிடைச்சிச்சா? மத்த நாள்லாம் கிடைக்கல.
சரி, அது வேணாமா, அம்மா பத்தி பாடட்டா?
வேற பாடு பாடு பாடு.
தாய் தான் நம்மளுக்கு முதல் கடவுள்.
சரி பாடு.
சரி சரி. தாயை பத்தி ஏன்னா ரெடியா இருக்கீங்களா? தாயை பத்தி பாட போறேன்.
பாடு பாடு.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தம்பி பொண்டாட்டிக்கு துண்டியே இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அண்ணன் பொண்டாட்டிக்கு அதுவும் இல்லை.
இல்லை.
ஒண்ணு இல்லாத எதுக்கு இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? அண்ணன் பொண்டாட்டிக்கு இல்ல, தம்பி பொண்டாட்டிக்கு இல்லன்னு.
ஏய், இது என்னடி இது?
பாட்டுமா
பாடுனதுல காதுல ரத்தம் வந்துருச்சு.
ஆமா, ஏதாவது ஒரு நல்ல பாட்டா பாடுறீ. யாரும் பாடாத பாட்டு, கேட்காத பாட்டா?
அது தெரியுமா? அன்னைக்கு பாடல, யாரு
பாடு.
கேட்காத பாட்டு, பாடாத
கேட்காத பாட்டு.
ஆமா, யாரும் பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
ஏன் சரி, இப்ப பாடுறேன் பாருங்க.
வெளிநாட்டு பாட்டு.
அண்ணா ஜெயகண்ணா ரெடியா இருக்கீங்களா? யாரு கேட்காத பாட்டு, யாரும் பாடாத பாட்டு.
கொஞ்சம் வாலி மைப்பா, கொஞ்சம் வாலி மை.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு போதும், என் தொண்டை நல்லா இருக்குது. என் தொண்டை எப்பவும் கலகலன்னு இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஏய் பாடுறி.
சரி, எல்லாம் 1 2 3 ஸ்டார்ட்.
ஐயோ, யாரோ செய்வன சீக்கிரம் கோயில் பூசாரி வாங்க. நல்லா தானே இருந்தா?
ஸ்டாப். எப்படி பாட்டு?
ஏண்டி வாசிப்பு எப்படி?
சூப்பர். ஒன்றரை புள்ள.
அட சொல்லிச்சு எடுத்துட்டான்.
எப்படி காது கிழிஞ்சிருக்க எல்லாத்துக்கும்.
ஆமாமா,
சத்தியமா நீ பாடுனது கேட்கவே இல்லை, யாருக்குமே கேட்கல.
நீ என்ன சொன்ன? நீ யாருன்னு என்னம்மா சொன்னீங்க?
கேட்காத
ஏண்டி யாரு இதுவரை நீ பாட போற பாட்டை பாடி இருக்க கூடாது, கேட்டிருக்க கூடாதுன்னு நான் சொன்னேன்.
இப்ப நானும் அதைத்தான் சொன்னேன்.
நீ என்ன ஆவோன்னு வாயத்தான் அசைச்சியே, அதுக்கு என்னடி அர்த்தம் உண்ட?
அர்த்தம் உண்டு. யாருக்காவது நான் பாடின பாட்டு கேட்டுச்சா?
கேட்கல.
அதை யாரும் கேட்காத பாட்டு தெரியாதா?
அது என்ன அர்த்தம்? வார்த்தையை போட்டு பாடு.
கன்னித்தீவு பொண்ணா இவ கவட்டையில பொண்ணா.
ஏன் எனக்கு என்ன மயிருக்கு வருது?
நல்லா டாக்டரா பாருடி.
அது உனக்கு வரும்படி.
அது வெட்டுக்காயம்.
நீ போகாத இடத்துல போனீங்கன்னா உனக்கு தான் வரும், எனக்கு வராது.
சி வேண்டாமா, நம்ம நந்தவனம் செல்வோமே, போலாமே. ஆறாவது பொண்ணு வெட்டுக்காயம் போனவன் கொட்டா விட்ட மாதிரி.
ஏ தன்னே நானே நானே அம்மா
தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே நன்னே நானே நன்னே தன்னே நானே.
எம்மா ஏ சம்பா நாத்து காத்து எம்மா தல்லே வீசுதுங்க அங்க பூரா, எம்மா தல்லே வீசுது அங்க பூரா. ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் உன்னை பூசிக்க நாங்க கட்டிக்கங்க காலம் பூரா, உன்னை பூசிக்க நாங்க கட்டிக்கங்க காலம் பூரா. தனநானே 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 தெருவெல்லாம் கோலமிட்டு கோலமிட்டு ஏத்தி குத்தி விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு கோலமிட்டு ஏத்தி குத்தி விளக்கு வச்சு உனக்காக மச்சான் காத்திருக்கான், உறங்காம கண்ணே முழிச்சிருக்கான். உனக்காக மச்சான் காத்திருக்கான், உறங்காம கண்ணே முழிச்சிருக்கான். ஏ சம்பா நாத்து காத்து எம்மா தல்லே வீசுறங்க அங்க பூரா, எம்மா தல்லே வீசுறீங்க அந்த பூரா.
மயங்கிவிடும். மனசெல்லாம் குளிர்ந்துவிடும். அந்த மகராசே அழகாலே மனசெல்லாம் குளிர்ந்துவிடும். காத்து என் மாசலே வீசுதுங்க, அங்க பூரா மச்சான் வீசுதுங்க. அங்க பூரா பொண்ணு வாசம் உடனே பூசிக்கலாம் கட்டிக்கங்க, உடனே பூசிக்கலாம் கட்டிக்கங்க. காலம் பூரா. ஏண்டி இதெல்லாம் பிடிக்கல
அம்மா, எனக்கு இல்லம்மா சுத்தமா.
ஏடி உனக்கு இல்லையா?
இல்லையா?
அது 6 மாசத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் பண்ண சங்கு பூச்சியாட்டம் உள்ள போயிடுச்சு.
ஏன் ஆபரேஷன் பண்ணைய?
என்னத்த எதை சங்கு பூச்சிக்கு ஆபரேஷன் பண்ணானே, சங்கு பூச்சியா இருந்துச்சு ஆபரேஷன் பண்ணனே.
அதத்த இவன் சொன்னியே, ஏன் ஆபரேஷன் பண்ண?
படி
ஏமா ஏமா நம்ம 3 பேரும் இந்த நந்தவனத்துல சும்மா சங்கு நக்கி சங்கு நக்கி.
ஏய்
நல்லா இருக்க முடியும்.
உன் வாயில வேற வார்த்தையே வராதா?
ஏய் சங்கு நக்கினா சங்குச்சிக்கான் சங்குச்சிக்கான்.
சிங்கு சிக்கானு சக்கு சக்கானு இல்ல, சிங்கு சிக்கா சிங்கு சிக்கா.
பூங்கையிலே பூங்குயிலே எத்தனை
பூமையிலே
நீ போய் ஊப்புடி, நான் என்ன பயிர் ஊப்புறேன்.
நம்ம பூமியில இந்தம்மா என்னம்மா உனக்கு காது கேட்கல இல்லையாமா?
பூ ஓடுதுன்னு பாத்துட்டு
ஏய் பூங்குயிலடி காதுல கசாயத்தை ஊத்த.
அதைத்தாம்மா நான் சொன்னேன்.
பூங்கையிலே பூங்கையிலே
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணே, ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணே.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், அடி எத்தனை நாளாக காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நீயும் வடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நீயும் வடாத ரோசா கண்ணு.
ஐயோ, அப்பா வந்துட்டாரு.
அப்பா வந்து அடியில பிடிப்பாரு.
அப்பா வந்தாரு, அடிச்சிருவாரு. இந்த வாரம் வேணாம், அடுத்த வாரம் நிறைய வந்து நடிக்கலாம்.
வேண்டாம், வருவோம். போவோமா ஊர் மேலே? ஊர்ல போனா எதுக்கு ஆகும்?
ஏய், ஊர்ல போனீங்கன்னா கிழிஞ்சிரும்.
ஏய்,
ஆமா. ஏண்டி? ஏய், நீ வராதடி.
ஏன் நீ வந்தா அப்படியே கேபை நாட்டு கூட கழிச்சு ரெண்டு பேரும் கிட்டி தான் அடிக்கணும்.
ஐயோ.
ஏமாந்து போயிருவேன்.